சிவசபை சீடர்கள், சிவ சபையோட நெறிமுறையில் வாழுதவங்க, யாருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது, துயர் கொடுக்கக்கூடாது, அன்பே உருவா இருக்கிறவங்க எல்லாருமே சீடர்கள் வந்து கழட்டுறவங்க கழட்டிக்கோங்க. நிரந்தரமாக போடணும்னு நினைக்கிறவங்களும் அந்த மாலையை நீங்கள் நிரந்தரமாக சூடிக்கிடலாம். இப்போ வந்து மாலைகள் வந்து வேறு வேறு மாலைகள் வேணாலும் வாங்கி போட்டுக்கலாம். இந்த மாலைகளுக்கு கூட வேறு மாலைகள் வந்து இப்போ வேணால் அவசரத்தில் வாங்கி போட்ட மாலைகளுக்கு பதிலாக நீங்கள் வந்து இறை மாலை சூடிக்கலாம். அது இறை சித்த மாலை, இறை சபையே மாலையாக போட்டுக்கிட்ட நிகழ்வு அது. அது எளிமையாக ஏற்கனவே சொல்லியிருக்கு. இங்கே விரத முறைகள்லாம் அவ்வளோ ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் கடைபிடிக்க வேண்டாம். இயல்பில் நீங்கள் என்ன செய்வீங்களோ உள்ளுக்குள்ளே சூட்சமத்தில் உயர் இடத்துல முழு முழுவதும் முதல்வதும் முதல் முதல்வதுமாக முழுவதுமாக சபையை வச்சு வரையில் எப்பவும் சீடர்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி பெண்களும் அதே மாதிரி போட்டு வலம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி அகத்திய பெருமான் சொல்லியிருக்காங்க. அது அதை அதுக்கு உத்தேசம் இருக்கிறவங்க அதை செஞ்சுக்கலாம். இல்லை ஏன்னா அதை கழட்டி வச்சுக்கலாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா கழட்டி வச்சுக்கோங்க, திருப்பி போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். ஓம் அகதி சாயநக. அகத்திய பெருமான் வந்து அதை விரும்பினா கழட்ட வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. விரும்புதவங்க கழட்ட வேண்டாம் அப்படின்னு. அதுக்கு சிகையை அந்த அந்த விஷயங்கள் வந்து ஏற்கனவே பேசப்பட்ட விஷயங்கள்லாம், அந்த மொட்டை ஓட முடி காணிக்கை கொடுக்குற விஷயங்கள் அது எதிர்காலங்களில் அது நிகழலாம். ஏன் இப்போ கூட யாரும் போடணுன்னா ஏற்கனவே ஒரு பையன் இங்கே போட்டு இருக்கான், போடணுன்னாலும் அதுக்கு உண்டான விஷயங்களை வந்து படிப்படியாக அதுக்குண்டான வசதி நிலைகளெல்லாம் இங்கே சபையில் அமைக்கப்படும். ஓம் அகதீஷாய். வருங்காலங்களில் கூட்டம் ரொம்ப வரையில் அதுக்குண்டான அந்த வசதியெல்லாம் இங்கே செஞ்சு கொடுக்கப்படும். ஓம் அகதீஷாய நமக.
ஓம் அகத்தியர் திருவடி போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சபை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்தீஸ்வருமான இன்று தவத்தில் நம் சபைக்கு என்னுடன் வந்த சீடர் கண்ட காட்சிகளை தங்களிடம் விளக்கி அதற்கு உண்டான விளக்கம் கோருகின்றார்.